நம்ம இலக்கியா ஒரு பிளான் போட்டு வச்சிருந்தா நம்ம ரேவதி ஒரு பிளான் போட்டு எஸ்எஸ்கேவோட கதையை முடிக்கிற அளவுக்கே வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க. இது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இலக்கியா மட்டும் அந்த ஒரு விஷயத்த கேட்டிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்கவே மாட்டாங்க. நம்ம ரேவதியை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்திருப்பாங்க. இப்போ அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை வேற கிடைச்சு போச்சா, அந்த வேலையில போயிட்டு மாஸ் என்ட்ரி வந்து கொடுத்து அங்க வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போக ஆரம்பிச்சாங்க, புஷ்பா அப்படிங்கிற பேர்ல. இப்போ அந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காஃபி கொடுக்கறதுக்காக உள்ள போகும்போது எஸ்எஸ்கேவுக்கு சரியான அதிர்ச்சி. இங்க வந்து பார்த்தீங்கன்னா புஷ்பான்ற பேர்ல தான் புதுசா ஒரு ஸ்டாப்பு சேர்ந்திருக்காங்க அப்படின்னு தெரியும். ஆனா அது நம்ம ரேவதி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. அது மட்டும் இல்லாம நீ எப்படி இங்க ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கதறி அழுறது மட்டும் இல்லாம எங்க பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரேவதியோட முகம் மாதிரியே தெரியுதோ அவளை பார்த்து பயப்படுறதுனால அப்படின்ற மாதிரி எஸ்எஸ்கே நினைக்க ஆரம்பிச்சாரு. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்க ஒரு கத்தி எடுத்து வச்சுக்கிட்டு என் பிள்ளையாவடா நீ அனாதன்னு சொன்ன, அவனையாடா வந்து நீ அப்பன் பேர் தெரியாதவன் சொன்ன, அவன் இப்ப சொல்றேன் தெரிஞ்சுக்கோ, நீ சாக போற நேரத்துல உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு சாவு. என் புள்ள அதாவது கௌதம் தான் என்னோட புள்ள, அவனோட உண்மையான அப்பன் யாரு, நீ தான்டா அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.